அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது இறைமாட்சி, குறள் எண் முன்னூத்தி எண்பத்தி ஆறு. காட்சி கெளியன் கடுஞ்சொல்லன் அல்லேனல் மீக்கூறும் மன்னன் நிலம். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், நாட்டை ஆளும் அரசனை பார்க்க சாதாரண குடிமகன் நெருங்குவதற்கு எளியவராகவும் கடுஞ்சொல் கூறாதவராகவும் விளங்கும் அரசர் ஆளும் நாட்டை உலகே புகழும் என்று இந்த குறள் பொருள்பட அமைந்திருக்கிறது. அதாவது நாட்டை ஆளும் அரசருக்கு செல்வம் படைத்தவனும் குடிமகன் தான், வறுமையில் வாடும் மனிதனும் குடிமகன் தான். செல்வம் படைத்தவன் அரசனை பார்க்க வந்தால் அவரை எளிதாக பார்க்கும் மன்னன், செல்வம் இல்லா ஏழ்மை நிலையில் இருப்பவர்கள் வந்து பார்க்கும் பொழுது அவர்களின் உணர்வுக்கு மதிப்பு கொடுத்து இன்சொல் கூறி எதற்கும் கோபப்படாமல் அவர்களுக்கு வேண்டியதை கொடுத்து அனுப்பும் மன்னன் தான் தன் நாட்டிலும் மட்டுமல்ல பிற நாட்டிலும் அவர் புகழ் பேசப்படுவது மட்டுமல்லாமல் வளர்ந்தோங்கும் என்பதையே காட்சிக்கலியன் கடுஞ்சொல்லன் அல்லேனல் மீக்கூறும் மன்னன் நிலம் என்ற குறள் மூலம் வள்ளுவ பெருந்தகை நமக்கு விளக்குகிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.